அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அம்மா காலம் இருந்தவரை புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் காலத்தில் புரட்சி தலைவர் தான், அவருக்காக வேண்டிதான் கட்சி, அவர்தான் கட்சி, கட்சி தான் அவர். தலைவரின் மறைவு பிறகு அம்மாதான் கட்சி, கட்சி தான் அம்மா என்ற நிலைமை இருந்தது. அவங்க எல்லாம் வந்து because they were all charismatic leaders and mass leaders. ஆனால் இன்றைக்கு நிலைமை என்ன? திரு EPS அவர்கள் எங்களில் ஒருவராக இருந்தவர், சூழ்நிலை காரணமாக அந்த பதவியில் நியமிக்கப்பட்டவர் மார்ஷல். அவர் அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் சொன்னது போல அவர் பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு அவர் தன்னைத்தான் பொதுச் செயலாளராக இன்றைக்கு அவர் அறிவித்துக் கொண்ட பிறகு, சரிங்களா, இதுவரை நடந்த எந்த தேர்தலிலும் அவர் வெல்லவில்லை. The quantum of defeat is going down and down down. சரிங்களா, அந்த தோல்வியுடைய வீச்சு என்பது பாதாளத்திற்கு, அதல பாதாளத்திற்கு, மீட்க முடியாத படுபாதாளத்திற்கு சென்று கொண்டு இருக்கிறது. எனவேதான் அண்ணன் செங்கோட்டையன் உள்ளிட்ட 6 முன்னணி தலைவர்கள் 3 மாதங்களுக்கு முன்னால் திரு EPS அவர்களை சேலத்திலே போய் சந்தித்து நாடாளுமன்ற தேர்தலில் கழகம் மிகப்பெரிய தோல்வியை சந்தித்திருக்கிறது. 7 நாடாளுமன்ற தொகுதிகளில் டெபாசிட் இழந்திருக்கிறது. 10 தொகுதிகளில் 3வது இடத்திற்கு சென்றிருக்கிறது. பாண்டிச்சேரி உட்பட்ட 3 தொகுதிகளில் 4வது இடம் சென்றிருக்கிறது. விளவங்கோடு சட்டமன்ற இடைத்தேர்தலில் பதிவான 1,80,000 வாக்குகளில் வெறும் 5,000 வாக்குகள் தான் இரட்டை இலை இருந்தால் நாங்கள் வென்று விடுவோம் என்று சொல்கிறாரே, அந்த இரட்டை இலை இடைத்தேர்தலில் வெறும் 5,000 ஓட்டுகள் பதிவான 1,85,000 ஓட்டுகளில் வெறும் 5,000 வாக்குகள் தான் வாங்கியிருக்கிறது. நினைச்சு பாருங்க.